இந்த வீடியோவை பார்க்கும்போது அது உதவியற்றவர்களுக்கு உணவு வழங்க உதவுகிறது மற்றும் நாங்கள் அதிக பார்வைகளை பெறுவதால் நான் பலரை அழைத்து வந்தேன். இதோ உங்களுக்கு. நன்றி நன்றி. பிரச்சனை இல்லை. இது எப்படி வேலை செய்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா என்றால், யாராவது இந்த முழு வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் உங்களும் இப்போது பார்க்கும்போது பணம் உருவாகிறது. பணம் இந்த வீடியோ வளரும் போது அந்த அதிகரிக்கும் பணம் ஒரு ஆச்சரியமான அளவிலான மக்களுக்கு உணவு வழங்கும். அனைவரும் சாப்பிடுகிறார்கள். ஆனால் இது செய்ய போகும் அனைத்தும் இதுவல்ல விருந்து. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது விவசாய நிலங்களை வழங்கி, பெரிய சமையல் அறைகளை கட்டி, பள்ளிகளில் மாணவர்களுக்கு உணவு நிரப்பி குழந்தை தொழிலாளர்களை காப்பாற்றுவீர்கள். ஆதலால் உண்மையில் நீங்கள் இங்கே இருப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ 6500 பேர் இப்போது உணவளிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்திற்காக நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். மற்றும் எங்கள் உணவு திட்டத்தால் பள்ளி வருகை அதிகரித்ததால் அவர்களின் வகுப்பறைகளை மேம்படுத்துவது மட்டுமே நியாயமாக இருந்தது. அந்த பள்ளியில் மிகவும் குறைவான மேசைகள் உள்ளன. சில மாணவர்கள் உண்மையில் கற்களின் மேல் உட்கார வேண்டியிருக்கிறது. நீங்கள் இதிலே 4 குழந்தைகளை வைக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். இது 2 குழந்தைகளுக்கே மட்டுமே என்று நினைக்கப்படுகிறது. உண்மையிலேயே 4 அல்ல. அவர்களுக்கு புதிய மேசைகள் வேண்டும் என்று கேட்க முடியுமா? சிந்தியா? ஆம். அப்ப நான் உடனே திரும்பி வருகிறேன். அதை உள்ளே கொண்டு வாருங்கள். எல்லோருக்கும் புதிய மேசைகள் கிடைத்து விட்டன. இப்போது இந்த புதிய மாணவர்களுடன் கூட அனைவருக்கும் உட்கார இடம் உள்ளது. அவர்களை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் பாருங்கள். நாம் பதிவிறக்கம் செய்யலாம். ஆஹா, எனக்கு இந்த வீடியோ மிகவும் பிடிக்கும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் நாம் எளிதாக கருதும் விஷயங்களை இது உணர்த்துகிறது. பள்ளிக்காக ஒரு புதிய மேசை போன்ற எளிய விஷயம் கூட அவர்களின் வாரத்தை மகிழ்ச்சியாக்குகிறது. நன்றி.
நன்றி.
பிரச்சனை இல்லை, இது மிகவும் முக்கியமானது. சரி, உதவி நன்றி நண்பர்களே. அவர்கள் இப்போது அனைத்து சுமையையும் ஏந்துகிறார்கள். நீங்க உங்கள் புதிய மேசைகளுக்கு தயாரா? ஆமாம், ஆமாம். தினமும் பள்ளி நாளில் இந்த சமையல் அறையுடன் அனைத்து குழந்தைகளுக்கும் காலை மற்றும் மதிய உணவை வழங்க முடியாது என்பதற்காக நாங்கள் இந்த புதிய சமையலறையை கட்டினோம். மேலும் பள்ளியை புதுப்பித்ததுடன் இங்கு நீர் சேமிப்புடன் கூடிய ஒரு கிணறு தோண்டினோம். மேலும் ஒரு பசுமை வீடு மற்றும் பண்ணை. இந்த பள்ளிக்கு அவருக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் வழங்குகிறோம். அருகிலுள்ள பள்ளிகளில் மாணவர்களின் வருகைக்காக இந்த பெரிய பண்ணைகளுடன் நாங்கள் கூட்டாண்மை செய்கிறோம். இதுதான் நீதி. அவர் பண்ணையை நடத்துகிறார்.
போலேலேஷே பண்ணைக்கு வரவேற்கிறோம். பண்ணையில் 2 பகுதிகள் உள்ளன. பண்ணையின் ஒரு பகுதி நேரடியாக பள்ளிகளுக்கு செல்கிறது. மற்றொரு பகுதி அருகிலுள்ள சமூகங்களுக்கு விற்க நாங்கள் குறிப்பாக வளர்க்கிறோம். இது இலாப நோக்கமற்ற அமைப்பை தொடர உதவுகிறது.
இப்பொழுது இந்த பண்ணைகள் கையேடு வேலைகளை பயன்படுத்துவதால இது பள்ளிகளுக்கு தேவையான அளவு உணவை தயாரிக்க போதுமான திறமையாக இல்லை. அதனால நாங்கள் உங்களுக்கு ஒரு புதிய டிராக்டரை கொண்டு வந்தோம். அப்படி முடியாது. இப்போது மக்கள் இப்படி கையேடு வேலை செய்வதற்கு பதிலாக அவர்கள் இந்த டிராக்டரை பயன்படுத்தலாம். முந்தைய 45 நிமிடங்கள் எடுத்தது இப்போது 45 வினாடிகளில் முடியும். இந்த டிராக்டர் நீங்கள் நினைப்ப